300 வருஷத்துக்கு முன்னாடி கரூர்லேருந்து வேப்பங்குடி கிராமன்ற ஒரு ஊரில் 7 அண்ணன்மார்களுடன் ஒரு அழகான தங்கையாக பிறக்கிறாங்க பட்டியம்மா. பட்டியம்மாவுக்கு வந்து பிறவிலே வலது கால் ஊனமாகவும் பிறக்கிறாங்க. அவங்களுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு தங்கையும் பிறக்கிறாங்க. ஆனாலும் பட்டியம்மாளை வந்து ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே. எல்லார் மேலேயுமே பட்டியம்மா ரொம்பவும் பாசமாக இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து பட்டியம்மா ஊருக்கு வந்து பட்டு நூலை கொண்டு பட்டு சேலை செய்து விற்பனை செய்கிறதுக்காக 2 வியாபாரி வராங்க. அந்த 2 வியாபாரியுமே அண்ணன் தம்பிங்க. பெரியவங்க பேர் பெரிய அவினாசி, சின்னவங்க பேர் சின்ன அவினாசி. பட்டியம்மாவை பார்க்குறாரு. பட்டியம்மா அழகில் மயங்குறாரு. பட்டியம்மாவுக்கும் சின்ன அவினாசியை பிடிச்சிருக்கு, சின்ன அவினாசிக்கும் பட்டியம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால 2 பேர் வீட்லேயும் கலந்து பேசி திருமண ஏற்பாடு செய்கிறாங்க. திருமணமும் நல்லபடியாக முடிச்சு வைக்கிறாங்க. அவங்க 7 அண்ணன்மார்களும் தங்கைக்கு வந்து நிறைய சீரும் செய்கிறாங்க. சீரும் செய்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்க செஞ்சு வந்த கடவூர் ஜமீனில் காவலாளி பணியவும் தன்னோட தங்கை வீட்டுக்காரான சின்ன அவினாசிக்கு கொடுக்குறாங்க. அதனால் கல்யாணம் முடிஞ்ச கையோட பட்டியம்மாளும் சின்ன அவினாசியும் பாளையத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோட்டநத்தம் கிராமத்தில் வந்து குடியேறுறாங்க. சின்ன அவினாசி வந்து ஜமீன் பணியும் காவலாளி பணியை செஞ்சுக்கிட்டு நல்லா தான் வாழ்ந்து வராங்க. அவங்க வாழ்க்கையும் சந்தோஷமாக தான் போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்த பெரிய அவினாசிக்கு வந்து தம்பி முன்னேற்றத்தில் அவ்வளவா விருப்பம் இல்லை. எப்படினாலும் அவனோட வாழ்க்கையை கெடுக்கணுன்ற எண்ணத்தோட தன்னோட தம்பியோட சேரணும்னு நினைக்கிறாரு. தம்பிக்கிட்ட போய், தம்பி தம்பி நான் வந்து எனக்கு வேலை இல்லை, ஜமீனில் எனக்கு ஒரு சின்ன வேலை வாங்கி கொடு, நான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு உங்கள் கூடவே இருக்கிறேன்னு சொல்கிறாரு. உடனேயே இதை தவிர்க்க முடியாத சின்ன அவினாசி என்ன செய்கிறாருன்னா அண்ணனுக்கு ஒரு வேலையும் வாங்கி கொடுக்குறாரு. ஆனால் சிறிது காலத்திலேயே அண்ணன் தம்பி 2 பேருக்கும் சண்டை அடிக்கடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதில் வெறியான பெரிய அவினாசி எப்படியாவது தம்பியோட வாழ்க்கை முன்னேற்றத்தை அழிக்கணும், அவனை எப்படினாலும் முன்னேற விடக்கூடாது அப்படின்னு முடிவு செய்தார். அதுக்காண்டி கால நேரமும் பார்த்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தார் பெரிய அவினாசி. ஒரு நேரத்தில் வந்து சின்ன அவினாசி காவலாளி பணியை மேற்கொண்டிருக்கிற நேரம். அந்த நேரத்தில் வந்து ஒரு குதிரையை திட்டிட்டார் பெரிய அவினாசி. இரவு நேரம்னால அசந்து தூங்கின சின்ன அவினாசி அதை கவனிக்கலை. காலையில் எந்திரிச்சு பார்த்தா அந்த குதிரையை பட்டியில் காணோம். உடனே ஜமீன்ட்ட ஓடுறாரு. ஐயா ஐயா குதிரையே காணோம், நான் தேடி பார்க்குறேன், எங்கே தேடி பார்த்தையும் குதிரை கிடைக்கல அப்படின்னு ஜமீன்கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு ஜமீன் சொல்கிறாரு, எப்படினாலும் சாயங்காலத்துக்குள்ளே நீ அந்த குதிரையை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரலைன்னா உனக்கு மரண தண்டனை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மனசு உடஞ்ச சின்ன அவினாசி பட்டியம்மாளை பார்க்க போகிறாரு.
பட்டியம்மாளை பார்க்க போய் பட்டியம்மாட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி குதிரையை காணாம் பட்டியம்மா, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை, எனக்கு சாயங்காலத்துக்குள்ளே கண்டுபிடிச்சி கொடுக்கலைன்னா மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க ஜமீன், நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை அப்படின்னு சொன்னோடனே பட்டியம்மா சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக குதிரை கிடைக்கும், நீங்கள் போய் தேடி பாருங்கள், குதிரை கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. சின்ன அவினாசியும் வந்து ஊர் பூரா குதிரையை தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனால் குதிரை கிடைக்கவே இல்லை. மனசு உடஞ்சி மறுபடியும் பட்டியம்மாட்ட போகிறாரு. பட்டியம்மா, இந்த மாதிரி குதிரை கிடைக்கல, சாயங்கால நேரமும் வந்துருச்சு, ஜமீன் என்னைய மரண தண்டனை கொடுக்கணுன்னு வேற சொல்லிட்டாரு, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியலேன்னு அழுது புலம்பியபடி ஜமீனுக்கு வாராரு சின்ன அவினாசி. ஜமீன்தார்ட்ட வந்து சின்ன அவினாசி சொல்கிறாரு, குதிரையே கிடைக்கவில்லை ஜமீன், நான் என்ன பண்ணுறது எனக்கு தெரியலை அப்படின்னு புலம்புறாரு. உடனே ஜமீன் சொல்கிறாரு, உனக்கு எப்படினாலும் மரண தண்டனை நான் நிறைவேற்றியே ஆவேன் அப்படின்னு காவலாளிகிட்ட சொல்லி அவரை இழுத்துட்டு போகிறாங்க. சின்ன அவினாசியை இழுத்துட்டு போகிறாங்க. எங்கே இழுத்துட்டு போகிறாங்கன்னா ராமகிரி பட்டணத்துக்கு அழைத்து செல்லப்படுறாரு. அங்கேருந்து பெருமாள் கோயிலில் அங்கே தலைவெட்டி சம்பா நாயக்கர் முன்னாடி அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும்னு அறிவித்து காவலாளிகிட்ட சின்ன அவினாசியை இழுத்துட்டு போக சொல்கிறாரு. காவலாளிகளும் சின்ன அவினாசியை இழுத்துட்டு போக தயாராகிறாங்க. இந்த செய்தி வந்து பட்டியம்மாட்ட போகுது. பட்டியம்மா கீழே விழுந்து புலம்பி அலறியபடி ஓடியாராங்க. தன் கணவனை தேடி ஜமீனுக்கு ஓடியாராங்க. ஜமீனில் தன்னோட கணவனை காவலாளியை இழுத்துட்டு போகிறத பார்த்து கதறி அழறாங்க. பின்னாடியே இவங்களும் போகிறாங்க, பட்டியம்மாளும் போகிறாங்க. பட்டியம்மாள் கண்ணுக்கு முன்னாடியே அந்த தலைவெட்டியான் சம்பாநாயக்கர்கள் முன்னாடி அவரை இயேசுநாதரை போல் அரைஞ்சு அவரை கொல்லவும் செய்கிறாங்க. இதை பார்த்து துடிதுடிச்சு போகிறாங்க பட்டியம்மா. கிடந்து மண்ணில் உருண்டு பிறண்டு அழறாங்க. அவங்களால என்ன செய்ய முடியும்? அழத்தான் முடியும். வேறு வழியே இல்லாமல் அங்கே இருந்து தன் கணவன் இறந்த கோலத்தை பார்த்து புழுவாக துடிக்கிறாங்க. பிறகு என்ன செய்கிறாங்கன்னா அப்படியே ஜமீன்தார்கிட்ட ஓடியாராங்க. ஜமீனே, என்னை கொன்றுங்க, என் கணவர் இல்லாத வாழ்க்கையை என்னால் இனி வாழவே முடியாது, என்னை எப்படினாலும் கொன்றுங்க, தயவுசெய்து என்னைய கொன்றுங்கன்னு அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சுறாங்க. ஜமீன் சொல்கிறாரு, நீ எந்த தவறும் செய்யலையம்மா, உன் கணவர் தப்பு செஞ்சால் அதனால் அவனுக்கு தண்டனை கொடுத்தேன், நீ எந்த தப்பும் செய்யாமல் உனக்கு நான் எப்படி தண்டனை கொடுப்பேன், விட்டுருமா, இந்த பேச்சை விட்டுட்டு நீ உன் வீட்டுக்கு போ அப்படின்னு ஜமீன்தார் சொல்கிறாரு. ஆனால் அழுது புலம்புறாங்க பட்டியம்மா. அப்பேன்னு பார்த்தீங்கன்னா பட்டியம்மா 3 மாதம் மாசமாக இருக்காங்க. மாசமாக இருக்கிற நேரம் அது. அதனால் என்ன சொல்கிறாருன்னா ஜமீன்தாருக்கு தெரிய வருது அவங்க மாசமாக இருக்கிறதுனால, நீ 7 அண்ணன்மார்கள்ட்டையும் ஒவ்வொரு மாதம் இருமா, ஒவ்வொரு மாதம் இருந்து 7வது அண்ணன் வீட்டில் போகையில் உனக்கு 10 மாதம் ஆயிரும், உன்னோட குழந்தைய நீ பெற்று கொடுத்துட்டு உனக்கு நான் மரண தண்டனையை கொடுக்குறேன் அப்படின்னு. உடனே பட்டியம்மா ஜமீன்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து சந்தனக்கட்டையும் குங்குமக்கட்டையும் எரித்து தான் என்னைய எரிவூட்டணும். ரெண்டாவது நான் இறக்க போகல என் கையில் எனக்கு கொல்லிக்குச்சி நீங்கள் கொடுக்கணும்.
ஏன் இறப்பு வந்து கோட்டநத்தத்தில் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அண்ணன்மார்கள் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க பட்டியம்மா. முதல் அண்ணன் வீட்டில் வந்து ஒரு மாதம் தங்கி முடித்தோடனே அந்த அண்ணிக்கும் அண்ணனுக்கும் ஒரு பட்டு புடவை, மல்லிகைப்பூ, எலுமிச்சம்பழம் 3 பொருளையும் கொடுக்குறாங்க. இப்படி 6 அண்ணன்மார்களுக்கும் அண்ணிமார்களுக்கும் ஒரு பட்டு புடவை, 2 எலுமிச்சம்பழம், மல்லிகைப்பூ கொடுத்து வராங்க. ஏழாவது அண்ணன் வீட்டுக்கு போகிறாங்க. ஏழாவது அண்ணன் வீட்டில் இருக்காங்க. அந்த அண்ணி வந்து கொஞ்சம் கொடுமைக்காரியாக இருக்காங்க. அதனால கொஞ்சம் துன்புறுத்துகிறாங்க பட்டியம்மாளை. இதை மனசில் கொண்டு பட்டியம்மா என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு மாதம் முடிஞ்சோடனேயே அந்த அண்ணிக்கு வெள்ளை புடவைய கொடுக்குறாங்க. வெள்ளை புடவைய கொடுத்துட்டு அண்ணன்மார்களில் 7 பேர்த்தையும் அழைக்கிறாங்க. அண்ணா இங்கே வாங்க, எனக்கு வந்து நேரம் வந்துருச்சு, நான் கோடநத்தத்துக்கு போகிறேன், அதனால் நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க, எந்த குறையும் இல்லாமல் நான் உங்களை காப்பாற்றி கொடுப்பேன். ஆனால் எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. நீங்கள் அடுத்து வர்ற உங்கள் பரம்பரைகளுக்கு வந்து வர்ற பரம்பரையில் உங்கள் ஆண் மகனுக்கு பெண் மகளாக வர்றவங்களுக்கு வெள்ளை புடவையை கட்டி தாலி கட்டுங்க மணமகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோட்டநத்தத்தை நோக்கி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கோட்டநத்தத்துக்கு கிளம்ப ஆரம்பிக்கையில் வயிறு வலி வந்து அழகான ஆண் குழந்தையும் பிறந்துருச்சு. அங்கே வந்து ஜமீன்தார் வந்து கோட்டநத்தத்தில் சந்தனக்கட்டையும் குங்குமக்கட்டையும் வச்சு எரிவூட்டி தயாரான நிலமையில அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இவங்க போகிறாங்க. குழந்தைய பெற்று அந்த கிராம தலைவர் கையில் ஒப்படைக்கிறாங்க பட்டியம்மா. ஒப்படைச்சிட்டு தீக்குழியில் இறங்குறதுக்கு தயாரான நிலையில் பெரிய அவினாசி அங்கே வாராரு. இதையெல்லாம் பார்த்த பெரிய அவினாசி மனம் திருந்தி, நான் தான் அந்த தப்புக்கெல்லாம் உடந்த, இந்த தப்பை செய்தது நான் தான், நான் தான் அந்த குதிரையை திருடினேன், என்னை மன்னிச்சிருங்க ஜமீனே அப்படின்னு ஜமீன்தார்கிட்ட ஓடி போய் சொல்லி புலம்பி அவரை ஜமீன்தாரை கூட்டிகிட்டு வராங்க அந்த கோட்டநத்தத்துக்கு, அவங்க எரிவூட்டப்படுற இடத்துக்கு. ஜமீன்தார் வந்து, தாயே நில்லுமா, உன் மேலே எந்த தப்பும் இல்லை, உன் கணவர் மேலேயும் எந்த தப்பும் இல்லை, நான் தாம்மா தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருமா, நீ இன்னும் தீயில இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வணங்குறாரு. ஆனால் பட்டியம்மா சொல்லிட்டாங்க, என் கணவர் இல்லாத உலகத்தில் நான் வாழவே முடியாது, நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு செஞ்சிட்டீங்க, உங்களை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், என் குடியை அழிக்க நினச்ச இவன் இனிமே நல்லாவே இருக்கக்கூடாது, இவன் பரம்பரையும் இனி நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கொல்லிக்குச்சியை ஜமீன்தார்கிட்ட கேட்குறாங்க. ஜமீன்தார் சொல்கிறாரு, நான் உனக்கு கொல்லிக்குச்சி தரமாட்டேம்மா அப்படின்னு சொல்லி எலும்புச்சம்பழத்தையும் கையில் கொடுக்குறாரு, பட்டியம்மா கையில் கொடுக்குறாரு. பட்டியம்மா அதை வாங்கிக்கிட்டு தீக்குழியில் இறங்கி தெய்வமாக ஆயிட்டாங்க. இப்போயும் அந்த இடத்துல கோயில் கட்டி வணங்கி வராங்க. தெய்வமாக இருந்து பட்டியம்மா அருள் பொழிஞ்சு வராங்க மக்களுக்கு. வணக்கம்.